தஞ்சாவூரில் கூட்டு பாலியல் பலாத்கார சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்தது குறித்து விளக்கம் அளிக்கும்படி பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக ஒரத்தநாடு மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிபதி என் அழகேசன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க தவறிய மருத்துவமனையில் அன்றைய தினம் பணியில் இருந்த டாக்டர் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யக்கூடாது, சிகிச்சை அளிக்க ஏன் மறுக்கப்பட்டது என்பது குறித்து வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை முதன்மை மருத்துவ அலுவலருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். குண்டர் சட்டத்தை சர்வசாதாரணமாக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நில மோசடி வழக்கில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து செல்வராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் S M Subramaniam, V Sivagnanam அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பேசிய நீதிபதிகள், தனிநபர் சார்ந்த குற்றங்களுக்கு குண்டர் சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது, யார் மீது பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி அரசு தீவிரமாக சிந்திக்க வேண்டும், அதில் தெளிவாக இருக்க வேண்டும், சர்வசாதாரணமாக இச்சட்டத்தை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என தெரிவித்தனர். தனது கட்சியின் கொடியை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. tamilaga vetri kazhagaத்தின் முதல் அரசியல் மாநாடு வரும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரை அல்லது திருச்சியில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ஆளும் கட்சியினரின் மறைமுக நெருக்கடிகள் காரணமாக அங்கு இடம் கிடைக்கவில்லை. இதனால் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தனியாருக்கு சொந்தமான எண்பத்து ஐந்து ஏக்கர் நிலத்தில் மாநாட்டை நடத்த tamilaga vetri kazhagam முயற்சித்து வருகிறது. மாநாடு நடத்தி கட்சியின் கொடி, கொள்கைகள் உள்ளிட்ட விவரங்கள் அறிவிக்கப்படும் என்று கூறியிருந்த நிலையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பனையூரில் உள்ள அலுவலகத்தில் கட்சியின் கொடியை நடிகர் விஜய் வெளியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கட்சியின் கொடியின் நடுவில் வாகை மலரை சின்னமாக பொறிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாகை என்றால் வெற்றி, விஜய் என்பதற்கும் வெற்றி என்றே அர்த்தமாகும். எனவே tamilaga vetri kazhagam என்ற கட்சியின் பெயருக்கு வாகை மலர் பொருத்தமாக இருக்கும் என்று கட்சியினரால் சொல்லப்படுகிறது. மும்பையை சேர்ந்த காட்ப்ரே பிமெண்டோ என்ற அமைப்பு மும்பை மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக வெட்டப்பட்ட மரங்கள் மற்றும் நடப்பட்ட மரக்கன்றுகள் குறித்து தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் மெட்ரோ ரயில் நிர்வாகத்திடம் கேள்வி கேட்டிருந்தது. இதற்கு மெட்ரோ நிர்வாகம் மெட்ரோ மூன்றாவது திட்டப்பாதையில் பதிமூன்று இடங்களில் ஐநூற்று எண்பத்தி நான்கு மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மரக்கன்றிற்கும் இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. மொத்தம் பனிரெண்டு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளோம் என பதிலளித்திருந்தது. ஆனால் அந்த பதிமூன்று இடங்களில் மெட்ரோ ரயில் நிர்வாகம் கூறியது போன்று எந்த மரக்கன்றுகளும் பராமரிக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது.
பல மரக்கன்றுகள் காய்ந்த நிலையிலும் மற்றவற்றில் ஆணி அடிக்கப்பட்ட நிலையிலும் உள்ளது. ஏற்கனவே மரக்கன்று ஒன்றை நட்டு பராமரிக்க எண்ணூறு ரூபாய் செலவானதாக மும்பை மாநகராட்சி கூறியது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் மும்பை மெட்ரோ நிர்வாகம் இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்ததாக கூறியது புயலை கிளப்பியுள்ளது. சில தொண்டு நிறுவனங்கள் ஒரு மரக்கன்றை நட்டு பராமரிக்க இருநூறு ரூபாய் மட்டுமே செலவு செய்ததாக கூறிய நிலையில் இவ்வளவு பெரிய தொகை எப்படி செலவாகியிருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதல்வர் சித்தாராமையா எம்யூடிஏ எனப்படும் மைசூரு நகர வளர்ச்சி ஆணையத்தில் நிலம் ஒதுக்கியதில் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது அவரது மனைவிக்கு பதினான்கு வீட்டு மனைகள் ஒதுக்கியது தெரிய வந்தது. இது தொடர்பாக விளக்கம் அளித்த முதல்வர் சித்தராமையா தனது மனைவிக்கு சொந்தமான நிலத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்ததற்கு இழப்பீடாகவே அந்த மனைகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக விளக்கம் அளித்தார். இந்த விவகாரம் கர்நாடகா அரசியலில் பெரும் புயலை கிளப்பிய நிலையில் முதல்வர் சித்தராமையா பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் சட்டசபையிலும் இந்த விவகாரம் எழுப்பப்பட்ட நிலையில் மைசூரில் பேரணியும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் எம்யூடிஏ முறைகேடு தொடர்பாக முதல்வர் சித்தாராமையாவிடம் விசாரணை நடத்த கவர்னர் தாவர் சந்த் கெலாட் ஒப்புதல் அளித்துள்ளார். இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியை வீழ்த்த சதி நடப்பதாகவும் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் ஒன்பது கார்கள், ஏகபோக சொத்துக்கள் என பெரும் வசதியுடன் வாழ்க்கை நடத்தி வரும் ஒருவர் தூய்மை பணியாளராக இருக்கும் தகவல் வெளிவந்துள்ளது. கோண்டா மாவட்டத்தில் நகர் கோட்வாலி பகுதியில் கமிஷனர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக இருப்பவர் சந்தோஷ்குமார். அவர் பணியாற்றும் கமிஷனர் அலுவலகத்தில் உள்ள முக்கியமான கோப்புகள் அடிக்கடி மாயமாகி விடுவதாகவும் அதில் உள்ள அரசு தகவல்கள் கசிய விடப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இவ்வாறு காணா போகும் ஃபைல்களை சந்தோஷ்குமார் திருடி அதில் கிடைக்கப்பெறும் வருவாயை கொண்டு எண்ணிலடங்கா சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் அரசாங்க ஃபைல்களில் உள்ள தகவல்களை திருத்தி ஏராளமான சொத்துக்களை குவித்துள்ளார். இது குறித்து விசாரிக்க வேண்டும், அவர் மிகவும் வசதியாக உள்ளார் என்று கமிஷனர் யோகேஸ்வர் ராம் மிஸ்ராவுக்கு புகார்கள் பறந்தன. இதையடுத்து உரிய விசாரணை நடத்த அவர் உத்தரவிட்டார். விசாரணை நடத்திய அதிகாரிகளுக்கு தலை சுற்றாத குறை. புகாருக்கு ஆளான சந்தோஷ்குமாருக்கு இருக்கும் சொத்துக்களே அதற்கான காரணம். மொத்தம் அவர் ஒன்பது சொகுசு கார்களை வைத்துள்ளார். Swift Dzire, Maruti Ertiga, Mahindra Scorpio, Toyota Innova, Mahindra Xylo உள்ளிட்ட கார்களும் அதில் அடக்கம். இது தவிர சொகுசான நவீன வசதிகள் கொண்ட பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு வீடுகளும் அவருக்கு உள்ளன. இவருக்கு தான் என்றில்லை, அவரது சகோதரர் உமாசங்கர் ஜெய்ஸ்வால், அவரது மனைவி, குழந்தை பெயரில் மூன்று சொகுசு கார்கள் இருக்கின்றன. அனைவரும் வைத்துள்ள சொகுசு கார்கள் பற்றிய விவரங்களை அனுப்புமாறு வட்டார போக்குவரத்து அதிகாரிகளிடம் போலீசார் கேட்டுள்ளனர். தொடர் விசாரணையில் ஜெய்ஸ்வாலுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருப்பது உறுதியாக ஐந்து ஆண்டுகளில் அவரின் வங்கி கணக்கில் நடந்த பண பரிமாற்றம் பற்றிய விவரங்களை ஆய்வு செய்ய அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். உரிய விசாரணைக்கு பின்னரே அவருக்கான சொத்து மதிப்புகள் எவ்வளவு என்பது தெரியவரும். அனைத்து விசாரணைகளின் முடிவில் சந்தோஷ்குமாரின் மீது கட்டாயம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதுமைகளை புகுத்துவதில் இந்தியா உலக அளவில் ஒரு தலைவனாக வளர்ந்து நிற்கிறது என அமெரிக்காவை சேர்ந்த பெரும் பணக்காரரும் மைக்ரோசாப்ட் நிறுவனருமான பில்கேட்ஸ் அமெரிக்காவில் நடந்த ஒரு விழாவில் பேசியுள்ளார். சியாட்டில் நகரில் உள்ள இந்திய தூதரகத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பில்கேட்ஸ் பங்கேற்றார். வாஷிங்டன் கவர்னர், வாஷிங்டன் நகர செயலர், வாஷிங்டன் சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி மற்றும் பல அமெரிக்க எம்பிக்கள், முக்கிய பிரமுகர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அந்த விழாவில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் செப்டம்பர் பத்தாம் தேதி ஏபிசி செய்தி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ள விவாத நிகழ்ச்சியில் ட்ரம்பும் கமலாவும் பங்கேற்க உள்ளனர். விவாதத்தில் எப்படியாவது கமலாவை வீழ்த்திவிட வேண்டும் என ட்ரம்ப் பல்வேறு முயற்சி செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ஜனநாயக கட்சி முன்னாள் தலைவர் துளசி கபார்டின் உதவியை நாடியுள்ளார். ஜனநாயக கட்சியின் உட்கட்சி தேர்தல் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்தபோது களத்தில் இருந்த கமலா ஹாரிஸுக்கும் துளசிக்கும் விவாதம் நடந்தது. இதில் கமலாவை விட சிறப்பாக செயல்பட்ட துளசி விவாதத்தில் வெற்றி பெற்றார். அப்போது முதல் கமலாவுக்கும் துளசிக்கும் வெளியில் சொல்ல முடியாத பகை உள்ளது. தற்போது கமலா ஹாரிஸ் துணை அதிபராகி அதிபர் தேர்தல் களம் வரை வந்துவிட்டார். ஆனால் துளசியோ ஜனநாயக கட்சியில் இருந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வெளியேறிவிட்டார். வீட்டில் சும்மா இருந்தவரை தனக்கு ஒத்தாசையாக தேர்தல் வேலை பார்க்கும்படி கோரியுள்ளார் ட்ரம்ப். அவரிடம் விவாதத்தின் போது சிறப்பாக செயல்படுவது குறித்து ட்ரம்ப் பயிற்சி பெற்று வருகிறார் என்பதை ட்ரம்பின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் உறுதி செய்துள்ளார். உரிய விசாரணையின்றி பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஊழியருக்கு ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என எக்ஸ் வலைதள உரிமையாளரும் பெரும் பணக்காரருமான எலான் மஸ்கிற்கு அயர்லாந்து தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. ரூனி என்பவர் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் எக்ஸ் வலைதள நிறுவனத்தில், அதாவது முந்தைய ட்விட்டர் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பரில் எந்தவித காரணமும் தெரிவிக்காமல் திடீரென இமெயில் வாயிலாக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக ரூனிக்கு தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக ரூனி அயர்லாந்தில் உள்ள பணியிட தொடர்பு கமிஷன் எனப்படும் தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கில் உரிய விசாரணையின்றி பணி நீக்கம் செய்த எலான் மஸ்கின் எக்ஸ் வலைதள நிறுவனத்திற்கு ஆறு லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் ஐந்து கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
கண்ணீர் வழிய புதுடெல்லி விமான நிலையம் வந்த வினேஷ் போகத்துக்கு ரசிகர்கள் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் திருவிழாவில் இந்திய அணி வீரர் வீராங்கனைகள் பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்றனர். இதில் தங்கம் நிச்சயம் என்ற பெரும் எதிர்பார்ப்பில் இருந்த வினேஷ் போகத் மல்யுத்தம் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். தகுதி இழப்பு நடவடிக்கை நாட்டு மக்களிடம் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் கடும் மன உளைச்சலில் தவித்த வினேஷ் போகத் இனி தம்மிடம் விளையாட சக்தி இல்லை என்று வேதனையுடன் கூறி ஓய்வையும் அறிவித்தார். தமக்கு வெள்ளிப் பதக்கம் தர வேண்டும் என்று சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றத்தில் வினேஷ் செய்த முறையீடும் தள்ளுபடி செய்யப்பட மிகுந்த ஏமாற்றத்திற்கு ஆளானார். இந்நிலையில் ஒலிம்பிக் போட்டிகளை முடித்துக் கொண்டு அவர் நேற்று புதுடெல்லி திரும்பினார்.
साइड हो जाओ आप।